அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. கீழடி அருங்காட்சியகம், கீழடி மியூசியத்தோட Part 1, 2, 3, 4 ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழ்வும் வளமும், அதாவது லைஃப் ஸ்டைல், அந்த காலத்தில் இருந்த மக்களோட லைஃப் ஸ்டைல் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு 4 பார்ட்டு பார்த்துருக்கோமா, அதில் வந்து 3 பில்டிங் தனித்தனியாக இருந்திருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அந்த பில்டிங் எல்லாம் விட இந்த பில்டிங் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எது எதுக்குள்ளேயோலாம் சந்துக்குள்ளெல்லாம் என்னடா ஏதோ வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஷாக்கிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கே பாரு, இந்தியாவின் கருப்பு சிவப்பு
இல்லடா, காப்பு காய்ச்சி சுத்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
பெருங்கடல், இது ஃபுல்லாக தமிழ்நாடு.
கருப்பு சோப்பு கல்லெல்லாம் இருக்குடா, அது இருக்கு. கருப்பு சோப்பு இந்த இருக்கு பாரு. பாதி, அதாவது இது வந்து இந்த நம்ம பானை செய்வாங்க தெரியுமா நம்ம ஊர்ல, அவங்க இந்த மாதிரி பானை பண்ணுவாங்க.
கீழடி இந்தியாவின் கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள் கிடைத்த இடங்கள்.
ஆமா பாய்.
இதெல்லாம் எப்படி உடையாம எடுத்திருக்காங்க? இல்லை இவங்களா ரெடி பண்ணியிருப்பாங்களோ?
திறமை.
ம்
ஒரு சில இதுகள் ஒரு சில இடங்கள் அப்படியே கிடைச்சிருந்துருக்கும்ல, அதை அப்படியே பாதுகாத்து வச்சிருப்பாங்க.
ம் குறுக்கு வெட்டும் வரைபடம்.
அந்த செமி கர்வ்டு சர்ஃபேஸ் ஆயிருக்குல்ல, அதை சொல்றாங்க.
ஆமாம்,
பண்டைய தமிழர் பயன்படுத்திய பல்வேறு வகையான கற்கலன்களும் பணிகலன்களும் அகழாய்வில் கிடைக்கின்றன. தங்கத்தினாலான சீப்பு, அஞ்சனக்கோல், பொன் நகைகள், மணிகள், மதிப்புறு அணிகலன்கள் அகழாய்வில் கிடைக்கின்றன.
கத்தி,
பண்டைய தமிழரின் வாழ்க்கை முறை பரிகலன்களும் அகழாய்வில் கிடைக்கின்றன. தங்கத்தினாலான சீப்பு, அஞ்சனக்கோல், பொன் நகைகள், மணிகள், மதிப்புறு அணிகலன்கள் அகழாய்வில் கிடைக்கின்றன.
இதுதான் இது வந்து இப்போ லாஸ்ட்டாக யூஸ் பண்ணாங்க, அவங்க யூஸ் பண்ணல.
அயன் ஆப்ஜெக்ட்ஸ்,
மாடல்.
பண்டைய தமிழரின் வாழ்க்கை முறை.
இல்லை, இப்போ வரைக்கும் அந்த மாதிரி
நெருப்புத்திரியை பயன்படுத்தி தானியங்களை சேமித்தனர்.
இங்கே மணிக்கு
சீப்பு
மரக்கலங்களும்
இங்கே இப்போ சீப்பு,
மழை பெய்யும் போது இப்படி சூப்பராக இருக்கும்.
இதுல சீக்கிரம் முடி கொட்டுமான்னு தெரியல.
எந்த சீப்பில் சீவுனாலும் முடி கொட்ட தான் செய்யும்.
இதெல்லாம் உடஞ்சிருச்சு. உடஞ்சனால அப்படி
ஆனா இடுப்புல என்ன மண்டையில குத்திடாதா? தலையில சேத்துல இருக்கு.
இது கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு, அது ரொம்ப வந்து பெயின் இருந்தால் இருக்கிற மாதிரி இருக்கு.
அஞ்சனை
ஆன்டிமனி ராட்ஸ் எதுக்கு இது?
நாக்கு
குச்சி மாதிரி கால் குச்சி மாதிரி இருந்துச்சு.
இது இந்த நாக்கு வலிக்கிறதுக்கு டங் கிளீனர் மாதிரி இருக்கு.
அது மாதிரி தான் இருக்கு. இருங்க.
ஆ,
மலரும் பருவத்தில் உள்ள மலரின்
ப்ளூமிங் ஃப்ளவர்ஸா?
இது எதுக்கான யூசேஜ்னே போடவே இல்லை.
ஆ, என்னன்னே தெரில.
கண்களே
இந்த பக்கமும் இருக்கு.
இதுனா
இது உள்ளக்க நல்லா இருக்கே. இதெல்லாம் ஓப்பனில் கிடையாது. ஆர்னமெண்டல்ஸ்.
ஸ்கூல் படிக்கிறாங்க. இந்த மாதிரி கலர் கலர் போட்டுட்டு இங்க போடுவாங்க.
நான் போடுவேன் போடுவேன். ஆமாம், ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பர்பிள் கலரில் ஒரு பேக்.
இவன் மதன் எல்லாரும் சாய்பாபா போட்டு தெரியுவாங்க. அவன் பள்ளிக்கூடம் கையில போட்டு இருப்பேல.
சாய்பாபா நான் சாய்பாபா கோயிலுக்கே போனதில்லை இந்த வரைக்கும்.
எல்லா இடத்துலையும் ஏசி போட்டுருக்காங்க.
மயிலாப்பூரில் ஒரு தடவை போனேன். வியாழக்கிழமை சாப்பாடு சூப்பராக போடுறாங்க.
ஏ, இது நல்லா இருக்கே.
சூப்பராக போனாங்க.
ஊர்ல
வேற என்னது சென்ட்ரலைஸ்டு ஏசியா
சரி,
ரெண்டு நாட்கள் வந்தாங்கன்னா அவங்க
பின்னாடி
வருவாங்க. ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க.
இந்த செவந்தி இது வந்து அங்கேயே பார்த்தோம்ல, அந்த இது இதில் போட்டிருந்தாங்க. பேங்கர்.
அது கல்ல வச்சு தான் இது வந்து மொத்தமாக இதை வச்சு.
இது ஃபுல்லாக கடல் ஐட்டம்ஸை வச்சு பண்ணுறதுன்னு நினைக்கிறேன்.
இதே டைல்ஸ் கம்பெனி கம்பெனி டைல்ஸ்.
இதெல்லாம் வீட்டு செட் ஆகும். பூச்சி ஏற்படுத்தி விட்டுரும்.
சுடுமண்,
கால் அப்படி கால் வச்சு கால் அப்படி ஏறி.
Precious ornament. ஓ, பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் இங்கே தான் இருக்கும் போல். அப்போது ஓ, drawing of terracotta ear ornaments.
இப்படிலாம் படம் வரைஞ்சி வைக்கிறாங்களா என்ன? ஆக்சுவலாக இதில் பார்க்குறதுக்கு தெரியல, பட் ஆனால் அஸ் அ பர்சனாக கண்ணால் பார்த்தோம்னா நிறைய இது தெரியுது. இதிலெல்லாம் பார்த்தோம்னா பூ வரைஞ்சிருக்காங்க. இதிலெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ A21ன்னு ஏதோ எழுதியிருக்காங்க, ஆனால் அது என்னன்னு தெரியல.
ஆமாம், நீங்கள் பானை சமைக்க
நம்ம வீட்டில்
இதுலேயும் ட்ராயிங் இருக்குது, இதுலேயும் இருக்குது.
நிறைய கழுதுல நின்றுட்டு தேடி தட்டிட்டு வைப்பாங்க, பழத்தை பறக்க விட்டுறாங்க.
அப்போனா அவங்க சொன்ன மாதிரி வரைஞ்சிருக்காங்க நிறையா.
சந்தானே இல்லை.
செப்பு பொருட்கள்
காயை கிழிச்சு.
நல்லா இருக்கே, மோதிரம் மாதிரி, இதெல்லாம் ஏதோ வளையல் மாதிரி, இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
இருவுல போட்டுப்பாங்க ஆட்சி இந்த காலத்துல.
Gold ornaments. ஓ, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்க தங்கம். தங்கம் இங்கே பாருங்க என்ன ஷேப்பில் இருக்குன்னு பாருங்க, ஸ்டார் ஷேப்பில் இருக்குங்க. அந்த காலத்தில் இந்த மக்கள் எப்படி ஸ்டார் ஷேப்பில் வந்து செதுக்கி அவங்களுக்கான ஆர்னமெண்ட்டை வந்து அவங்க வாழ்க்கையில் எப்படி போட்டிருக்காங்கங்கிறதுக்கான உதாரணம். அப்போ இப்போ வந்து இருக்கிற நாகரிகத்தில் இருக்கிற இப்போ இருக்கிற இந்த காலத்து மக்கள் இப்போ என்னென்னமோ தங்கம் போகிறாங்களே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த காலத்து மக்கள் போட்டது அவ்வளோ அழகாக மைன்யூட்டாக இருந்தது. பட் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இவ்வளோ ஆர்கியாலஜிக்கல் படித்தவங்களுக்கு இது சின்ன விஷயம் தான், ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அஸ் ஏ காமன் பர்சனாக பார்க்கும்போது இதை எப்படி இவங்க தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பாங்க, ச்சே அவங்களுக்கு ஒரு பெரிய கோயிலே கட்டணியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த தங்கம் வந்து இந்த இடத்துல தான் வந்து இவங்க போட்டிருந்தாங்க. இது போக இதுக்கு முன்ன வீடியோவில் வந்து ஒரு சின்ன காயின் மாதிரி வந்து ஒரு முத்திரை மாதிரி இருந்துச்சு. இந்த பில்டிங்க்கு பின்னாடி வெளில வந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாக்கள் இருக்கும். உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு தரமான ஏரியா. ஃப்ரெண்ட்ஸோட தான் ஜாலியாக நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். இதே பில்டிங் மாதிரி இங்கே ஒரு பில்டிங் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அது எதை பற்றின்னு தெரியல. பட் கட்டி முடிச்சோன்னா கண்டிப்பான முறையில் நம்ம இன்னொரு விசிட் கூட போயிட்டு அதுக்காக செப்பரேட்டாக ஒரு வீடியோவை போட்டுருவோம். இந்த ஒரு பில்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளக்க அங்கங்கே அங்கங்கன்னு பாதை கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சி தேடி உள்ளக்க போய் பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே முப்பரிமாண காட்சி கூடம் ஹோலோகிராம்னு இருந்தது. இங்கே அஸ் யூஷுவல் தாங்க, நீங்கள் நார்மலாக எல்லா இடத்துலையும் பார்த்த மாதிரி இருந்தது. பட் இங்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இங்கே இந்த பர்டிகுலர் ரூமில் இருக்கிற இங்கே இருக்கிற விஷயங்களெல்லாம் வந்து இந்த ஹோலோகிராம் மூலமாக வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதுதான். மற்றபடி வந்து மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஐவரி அண்ட் டெரகோட்டா கேம்ஸ்மேன் இங்கே வந்து நார்மலாக அந்த ரெண்டாவது வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து அந்த டெரகோட்டா பைப்ஸ் எப்படி யூஸ் பண்ணாங்கங்கிற மாதிரி இருக்கும். அதே தான் இங்கேயும். இங்கே அதே மாதிரி என்னென்னா, அந்த காலத்தில் இந்த மக்கள் இந்த மாதிரி டைஸு இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து பொம்மைங்க, இவங்கெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து செஞ்சு வச்சது. பட் அப்படியே ஒரு 3D எஃபெக்டோடு அப்படியே காமிக்கிறதுக்கு ஷோகேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்க்கும்போதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி மண்ணில் இப்படி தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாங்கடா அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இது. இதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதில் விடுபட்டிருக்கிறது, அதில் சின்ன சின்ன ரவுண்டாக போட்டிருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த டெரகோட்டா அண்ட் ஐவரி டைஸ்லாம் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன்ல, இந்த வந்து ஒரு மாதிரியான ஒரு அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணியிருக்கிறது இந்த டைஸ் எல்லாமே. ஆனால் இதோட ஒரிஜினல் வந்து இந்த சின்ன சின்ன இடத்துல கொடுத்து வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கா, இதை வந்து எக்ஸாக்டான முறையில் அவங்க ஆர்டிஃபிஷியலாக கொடுத்தாலும் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதில் இருக்கிற சின்ன சின்ன மைனூட் டீட்டெயில்ஸை கூட அவ்வளோ அழகாக வந்து அவங்க கொடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன, சுடுமண்லேருந்து அவங்க விளையாட்டு பொருட்கள், அவங்களோட விளையாட்டு வந்து அன்றாட பொழுதுபோக்கு என்னங்க அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பம்பரம் விளாண்டாங்க, கோலி விளாண்டாங்க, அந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லுவோம்ல. அதே மாதிரி அந்த காலத்தில் என்ன விளாண்டாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடு வந்து கல்லை வந்து ரெடி பண்ணி வச்சு நடுவில் குச்சியை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது பண்ணியிருப்போம், ரெண்டு சைடு கொட்டாச்சியை வச்சுட்டு நடுவில் ஒரு குச்சி வச்சுட்டு சுத்தணும்னு சுற்றிட்டு இருப்போம்ல. அந்த மாதிரி வந்து நிறைய அவங்க அந்த காலத்தில் என்னென்ன மாதிரிலாம் விளாண்டாங்கிறது தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்ச இடங்க அந்த மியூசியமில் என்னென்னா, இங்கே ஆடுபுலி ஆட்டம். ஆடுபுலி ஆட்டம்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எப்படி என்னன்னு தெரில, இங்கேயுமே தெரியல. பக்கத்தில் இருந்த அந்த ஸ்டாஃப் மெம்பர்ஸ்கிட்ட கேட்டு நானே என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சும்மா விளையாண்டு பார்த்துட்டு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து இன்னொன்று வந்து விஷுவல் எஃபெக்ட் கொடுத்து நம்ம நேராக பர்சனாக பார்க்குற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பண்டைய காலத்தில் இருந்த விஷயங்களெல்லாம் பார்க்குற மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோம் ஆடுபுலி ஆட்டம் புரியலை ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்ல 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 நாங்களாக மேக் ஓவர் பண்ணோம். அதில் இருக்கிற படித்து பார்த்தோன்னா ஆப்வியஸ்லி தெரிஞ்சிச்சு இதுதான் விஷயங்கிறது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன் அப்படி பர்டிகுலராக இந்த விஷயத்துக்கு வந்து இந்த பில்டிங்க்கு நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் சொல்கிறேன்னா, மற்ற இடத்துலலாம் நம்ம பார்ப்போம், சில விஷயம் புரியும் புரியாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம லைஃபோட ரொம்ப கனெக்ட் ஆகி அதுலேருந்து மெருகேற்றி வந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த நம்ம லைஃபோட கனெக்ட் ஆகிறோம்ல, நம்ம இப்போ விஷயங்கள் நம்ம இப்போ வந்து அன்றாட லைஃப்பில் நம்ம பொழுதுபோக்கலைன்னா என்ன பண்ணுறோம், அதே மாதிரி அந்த காலத்தில் கரண்ட் இருந்திருக்காரு, ஒன்றும் இருந்திருக்காரு, அப்போ அவங்க பொழுது போகலைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த விஷயத்தை இங்கே வந்து நார்மலாக பார்த்தா மட்டும் இல்லை, நம்மளும் பண்ணி பார்க்கலாம், நீங்களும் விளையாண்டே பாருங்கய்யா நீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. சீரியஸாக இந்த பிளேஸ் வந்து எனக்கு ரொம்பவே ஒர்த்தான பிளேஸு. அதே மாதிரி இந்த எல்இடியில் வந்து காமிக்குதா, இதே மாதிரி தான் உங்களுக்கு எஃபெக்டில் இப்போ இவங்க கண்ணில் போட்டிருக்காங்களா இந்த வீடியோவில் வந்து நமக்கு தெரியும். ஆக்சுவலாக நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. நிறையா விஷயங்கள் வந்து அதுலேயுமே நம்ம காதில் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். இந்த அமௌண்ட்டுக்கு பர்டிகுலராக என்ட்ரன்ஸ் டிக்கெட் இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு கொடுத்துட்டு வந்து இங்கே பார்க்குறது பெருசாகவே தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி இன்னொரு ஏரியா நான் தான் சொல்கிறேன்ல, இந்த பில்டிங் மட்டும் நீங்கள் வந்துட்டிங்கன்னா அவ்வளோ இருக்குங்க, எவ்வளோ விஷயங்கள் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடா இவ்வளோ விஷயமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன கேமு, அந்த காலத்தில் இந்த தமிழ் வார்த்தைகளெல்லாம் வச்சு இதுவா இதுவா இதாக கரெக்டாக இதுவாக கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணுற மாதிரி இருந்தது. தமிழ் சொற்கள் நிகரான தமிழ் சொற்களை கண்டறியுங்கள்.
தொல்லியல் இது வந்து இதில் என்னன்னா தொல்லியலா என்னதுன்னு கேட்டிருக்கேன்.
அப்போ தோட்டத்தில்.
தோட்டத்தில் கரெக்டு.
நீ தான் தப்பாக சொன்ன. அதிசயம். இது என்ன அரசாட்சி?
அரசாட்சி, அரசாங்கம், அதிசயம்.
இதில் எது கரெக்டாக இருக்கும்? தப்பு.
தப்பு. அரசாங்கம்.
அதிசயம், அரசாங்கம். கிராஃபிட்டி, கிராஃபிட்டி இதான் கிராஃபிட்டியா? கிராஃபிட்டினா குறியீடுகளா?
ஏணி மாதிரி வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் ஏணி மாதிரி இருக்குது. இங்கே பாரேன், இதே மாதிரி அப்படியே இருக்குது.
அதெல்லாம் செஞ்சு வைப்பாங்க அவங்க.
செஞ்சு வைக்கிறதா?
மோஸ்ட்லி செஞ்சு வச்சிருப்பாங்க நினைக்கிறேன்.
அது அவங்க எடுத்துட்டு வெளியில் அந்த சைடு நல்லா இருந்துச்சு லொக்கேஷன். இவன் தான் ஃபோட்டோ வீடியோ எடுக்க நல்லா தான் இருந்துச்சு.
ஃபோன் எடுக்கவா? எவ்வளோ போட்டு போட்டு?
சிந்து வெளி குறியீடுகள். இது என்ன வந்துட்டே இருக்கு, போக போக வந்துட்டே இருக்கு. சங்ககால பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பெயர் குறிப்பிடும் தமிழ் கல்வெட்டு மாங்குளம். இந்த இங்கே இருக்குது. ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோ பார்த்தா புரியும். இது வந்து எல்லாமே வந்து அந்த வீடியோலேயே அவர் கிளியராக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் the earliest memorial stones so far discovered in India, Puliman Kombai. ஓ, இதெல்லாம் அந்த வார்த்தை எழுதி இருந்துச்சு. ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் இருந்தது. இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அன்னு அதன் இன் அல்கல். ஓ ஓ ஓ பரியல் ஆப்ஜெக்ட்ஸ். ஓ, அப்போ இறந்து போனவங்களெல்லாம் உள்ளக்க புதைக்கிறதுக்கான விஷயம், எப்படி இப்படி புதைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இதில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி. ஓ, இதுக்குள்ளே வந்து அவங்கள புதைச்சி வச்சுருவாங்க. புதைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான அவங்களோட யூஸ் பண்ண திங்ஸையும் சேர்த்து புதைச்சி வச்சுருவாங்க. முதுமக்கள் தாலி குறுக்கு வெட்டு தோற்றம் மாதிரி, on cross section view model. So okay, இந்த மாதிரி அவங்கள உள்ளே வச்சு புதைச்சி வைக்கிறாங்க.
அதை பார்க்குறேன்.
இந்த நீ சொன்ன இதுதானே, இதுக்குள்ளே தானே வச்சு புதைச்சி விடுவாங்க.
நல்லா நல்லா கவர் பண்ணிக்குவோம் அங்கிட்டு இருந்து.
ஏன்?
காலம் டைப்ஸ் ஆஃப் பியூரியல் ஆர்ட்ஸ்.
ஆமாம், ஓ, இதுலேயே நிறைய டைப்ஸ் வேறு இருக்குது. இங்கே பாரு, ட்வின் பரியல்னால் இருக்கான். ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சுட்டு உள்ளக்க புதைச்சி வைக்கிறதுக்கு. இதில் சிமெண்ட்டு போட்டு அடைச்சி வச்சிருக்கான்.
அது உள்ள வைக்கலாம், சொல்லிட்டு உள்ள போட்டு
உருட்டி உள்ளே போடலாம். மேலே போட்டு அந்த மாதிரி மூடி போட்டு அடைச்சி வச்சிருவாங்க போல.
அவங்க நம்மள மாதிரிலாம் இப்படி எல்லாத்தையும் திருட்டு திரியும் முரட்டுத்தனமா வந்துருக்காங்க. அளவா சாப்பிட்டா நல்லா இருப்பாங்க.
அப்ப யாரும் குண்டாவே இருந்திருக்க மாட்டாங்க.
ஆனால் இது ட்ரூ,
ஆமா, உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு ஹைட்லாம் ஆளு நிறைய பேர் இருக்காங்க.
இருக்க மாட்டாங்க.
ஹைட்ல இருந்திருக்க மாட்டாங்க, ஆனா குண்டா இருந்திருக்க மாட்டாங்கன்னு கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு அப்படிங்கிற அந்த
நம்ம ஃபுட்டு முன்னாடி இருந்ததோட இப்போ ஃபுட்டு இன்டேக்கே வந்து நமக்கு ஒரு மாதிரி ஹெல்த்தியாகவே இல்லைல்ல.
நான் ஒபிசிட்டின்னு சொல்ல வரல சார், நான் ஒரு என்ன சொல்றது,
இரும்பு பொருட்கள்.
இல்லடா, அவங்களோட உடல்நிலை உடல்கட்டு எல்லாமே ரொம்பவும் நம்ம தாத்தா பாட்டி பார்த்துருக்கோம்ல, நமக்கு தெரிஞ்சு 80-90 வருஷத்துக்கு முன்னாடி
நார்மலா வெயிட் போடுறத சொல்ல வரல.
அவங்களா செஞ்சு வச்சுருக்காங்க போல உருவங்கள், சுடுமண் உருவங்கள். இது என்ன யானையா?
இது பார்க்க யானை மாதிரியா தெரியுது உனக்கு?
மனுஷன். ஓ, மனுஷன் இப்படி நிற்கிறான். ஓகே, தலை இல்லை.
அது பொம்மை, அது அந்த பொம்மை இருக்க அப்படியே ரெப்ளிகா பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
இதை பார்த்து நேரம் ரெடி பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற மாதிரி கொஞ்சம் மேலே இப்படி காட்டியிருக்காங்க.
ஐயா, அதை பார்த்தா டக்குன்னு யானை மாதிரி தானே இருந்துச்சு.
யானை ஆமா,
இது யானை மாதிரி தானே இருந்தது. நானும் அதான் சொன்னேன் யானைனா.
அங்கிருந்து கவர் பண்ணிட்டு வரலையாடா ஃபர்ஸ்ட்ல இருந்து.
எடுத்துட்டு
அந்த ஆண் உருவத்துக்கும் பெண் உருவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க.
இதுக்குள்ளேயும் இருக்கா உடற்பகுதி? இதெல்லாம் சுடுமண் அச்சு மோல்டா? ஓ, இது என்ன உருவமாக இருக்கு? சுடுமண் காளை உருவம்.
காலை உருவம்
ஓகே,
நிறைய காளை தான் இருக்கு, அங்கிட்டும் காளை தான் இருக்கு.
காளை காளை, இதுவும் காளை. இப்போ அவங்களுக்கு வந்து காளைனா எவ்வளோ பிடிக்கும். கிராஸ் நம்ம ஆல்ரெடி இங்கே வந்துட்டோம்ல. இங்கே பாருங்க, இந்த லொக்கேஷனே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸ்பாட்டிஃபை வேலை செய்யாமல் இருந்துச்சு, காலையில் வேலையை காட்டிடுச்சு.
செம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு மாதிரி நல்லா இருக்குது.
அதனால மெத்தடு ஸ்பாட்டிஃபை
ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடு பழங்கால விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது.
அந்த மெத்தடை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு காலையில் கால் பண்ணியிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அது போய் கிளம்புறப்ப அப்புறம் டக்குன்னு நானே அப்புறம் உள்ளே போய் சைன் அப் பண்ணி ஆட் அக்கௌண்ட் கொடுத்து சைன் அப் பண்ணி கொடுத்து அதை நீ சொன்ன.
ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரில, வந்து பார்த்தோன்னே எல்லாமே புதுசாக இருந்துச்சு.
இதோட கீழடி அகழ்வாராய்ச்சியகம் கீழடி மியூசியத்தோட Part 5 வந்து இனிதாகவே முடிந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு தடவை போய் ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சீரியஸ்லி ஒர்த்தை. கண்டிப்பாக அடுத்தடுத்த இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் சந்திக்கிறேன். பாய்.